ஒரு பணக்கார மாணவன் காலையில் நடைபயணம் செய்து கொண்டிருக்கும் பொழுது வழியில் அவனுடைய ஆசிரியரை கண்டான். இருவரும் உரையாடிக் கொண்டே அவர்களுடைய நடைப்பயணத்தை தொடர்ந்தனர். செல்லும் வழியில் ஒரு பழைய சட்டையும் காலணியும் மற்ற துணிகளையும் கண்டனர். அந்த மாணவன் ஆசிரியரிடம், இந்த ஆடைகள் இங்குள்ள வயல்வெளியில் வேலை செய்பவர்களுடையதாக இருக்கும் என்றான். அந்த சிறுவன் அந்த ஆடைகளை ஒளித்து வைத்து விளையாட முடிவெடுத்து ஆசிரியரிடம் கூறினான். அதற்கு ஆசிரியர், மற்றவர்களை துன்பப்படுத்தி அதில் நீ சந்தோஷம் காண்பது ஒரு நல்ல மனிதனுக்கு அழகல்ல. விளையாட்டிற்கு கூட மற்றவர்கள் நம்மால் துன்பப்படக்கூடாது என்று கூறினார். நீ அவர்களிடம் விளையாட வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டாய். எனவே நான் சொல்வதைப் போல் விளையாடு என்றார். நீ பணக்கார மாணவன்தானே? உன் கைகளில் அணிந்திருக்கும் இந்த மோதிரத்தை அவர்களுக்கு கொடுக்க மனம் இருந்தால் அந்த விவசாயியின் பழைய சட்டை பையில் இந்த மோதிரத்தை வைத்துவிட்டு ஒளிந்து கொண்டு நடப்பவற்றை பார் என்றார். அந்த மாணவனும் அவ்வாறே செய்தான். ஒரு வயதான விவசாயி தனது ஆடைகளை எடுத்து அணியும் போது அவரது சட்டை பையில் இருந்த மோதிரத்தை கண்டார். பிறகு சுற்றி சுற்றி பார்த்தார். அவர் கண்களுக்கு யாருமே தென்படவில்லை. உடனே தனது கைகளை தலைக்கு மேல் வைத்து கதறி அழ ஆரம்பித்தார். இறைவனே, என் மனைவி நோய்வாய்ப்பட்டு வீட்டில் இருக்கிறாள். அவளை குணப்படுத்த என்ன வழி என்று உன்னிடம் புலம்பினேன். யாரோ ஒரு நல்லவர் மூலமாக இந்த தங்க மோதிரத்தை எனக்கு அனுப்பி வைத்து விட்டாய். உனக்கும் இந்த மோதிரத்தை வைத்துவிட்டு சென்ற அந்த நல்ல மனிதருக்கும் நன்றி. இது போதும் இறைவா, என் மனைவியை குணப்படுத்த இதை பயன்படுத்துவேன் என்று அழுதார். அதை பார்த்த அந்த மாணவன் மெய்ச்சிலிர்த்து அவன் கண்களில் நீர் ஓடியது. ஆசிரியர் மாணவனை பார்த்து, நீ சொல்வது போல் செய்திருந்தால் மனவருத்தம்தான் மிஞ்சியிருக்கும். இந்த விளையாட்டால் உன் மனம் பேரானந்தத்திற்கு உள்ளாகியுள்ளது என்றார். அந்த மாணவனும், இனி என் மனத்தால் கூட மற்றவர்களுக்கு தீங்கு நினைக்க மாட்டேன் என்று உறுதி கூறினான். இத்தகைய நல்ல தகவல்களுக்கு Thoonga vithaigal சேனலை லைக் செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.